விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february 11ஆம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார்.
குரு ராசிக்கு ஏழாமிடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாக நிறைவேறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குகிறார்.
இதுவரையில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அற்புதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருவாரி வழங்குகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய காதல் மாங்கல்ய கூட்டாளி களத்திரஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் குரு இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக வக்ரம் நிவர்த்தி பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அருமையாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த guru vakra nivarthy காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் ஏழில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வக்ரம் நிவர்த்தி பெற்ற குரு உறுதி செய்கிறார். இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானம், ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் போன்றவற்றை குரு பலமாக பார்வையிடுகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கடினமான மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் சூழ்ந்திருந்தாலும் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை கூட குருவின் பார்வைகள் மிகச் சிறப்பாக தீர்த்து வைக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை குருவின் பார்வை பலப்படுத்துவதால் அருமையான அற்புதமான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் குருவின் சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் மிகச்சிறந்த பலமான இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டு ஜென்மராசியை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தையும் மிகச் சிறப்பாக நீக்கி நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை பலமாக ஏழில் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்க்கக்கூடிய வக்ரம் நிவர்த்தி பெற்ற குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வக்ரம் நிவர்த்தி பெற்ற குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பணியாக இருந்தாலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை துல்லியமாக குரு உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கடினமாக இருக்கக்கூடிய காரிய தடைகள், தாமதங்கள் நீங்குவதோடு மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச் சிறப்பான தருணமாக அமைகிறது.
இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். நீங்கள் ஆசைப்பட்ட வேலை, நீங்கள் விரும்பியபடி நிரந்தர வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வர்த்தகம் மற்றும் தொழில் சார்ந்த சந்தர்ப்பங்கள், கலைத்துறை ரீதியான வளர்ச்சிகள் என எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை குருபகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு பலமாக கிடைப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், ஏமாற்றங்கள் போன்றவை இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக மாறுதல்களை சந்தித்து வளர்ச்சிகளாகவும் முன்னேற்றங்களாகவும் அமைவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆதரவுகளும் ஆசீர்வாதங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். பெரியோர்களிடம் இருந்து கொண்டிருந்த மனவருத்தங்கள், கசப்பான நிகழ்வுகள் விலகும். குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், உடன்பிறந்தவர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த பகைமைத்தன்மை, சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உறவு பலப்படக்கூடிய விதத்தில் அருமையான நல்லபல மாறுதல்களை நிச்சயமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7இல் அமர்ந்து கொண்டு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக நிரந்தரமான வருவாய்களை பெறக்கூடிய விதத்தில் வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் நிறைந்த பணிகளை கூட மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான அருமையான ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை யோகங்களை இந்த நேரத்தில் குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்கி சிறப்பான உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். கடன் சார்ந்த தொந்தரவுகள் முழுவதுமாக உடைத்தெறியப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் எரிச்சல்களையும் தேவையில்லாத வீண்வாக்குவாதங்களையும் முன்கோபப்பட்டதாலும் உணர்ச்சிவசப்பட்டதாலும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்களை இந்த நேரத்தில் நிச்சயமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கலைத்துறை, அரசியல் துறையில் பெயர், புகழ், கௌரவத்தை நிறைந்து பெறுவதோடு மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை சரியாக தெரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகியிருந்த நபர்களின் மனநிலை மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை சந்தித்து உங்களுடன் மறுபடியும் நட்பு கொண்டாடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளுக்கும் பணவரவுகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நல்லபல வழிகள் உங்களை தேடி வரும். பிடிவாதமாக பல்வேறு விதங்களான விஷயங்களை கையாண்டு மிகச் சிறப்பாக முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குரு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பதால் விவசாயம் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு.
இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அருமையான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் எல்லாம் உடைத்தெறியப்பட்டு அருமையான முன்னேற்றங்களை வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குருவாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் உண்டு. இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்திலிருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நீங்குகிறது. குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சிபலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குரு பகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. 9 கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன், சந்திரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவே தராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலங்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான நட்பலன்களை அள்ளிக் கொடுப்பார்.
இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february 4ஆம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february 11ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே 9 கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குரு பகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் 2 கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த 2 கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குரு பகவான். 2024 மே மாதத்திலிருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்திலிருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும் போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது. குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும் போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும் போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.